பத்திரிகையாளர் திரு Sivapriyan இணைகிறார். வணக்கம் Sivapriyan. தொடர்ச்சியாகவே எடப்பாடி பழனிசாமி குறித்த நிகழ்வுகள், சந்திப்புகளை தவிர்த்து வந்த செங்கோட்டையன் செப்டம்பர் 5 மனம் திறக்கிறேன் என்று இப்போது தெரிவித்துள்ளார். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அதாவது அவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான அந்த கருத்து மோதல், கருத்து வேறுபாடுகள் வந்து உலகம் அறிந்தது. ஏற்கனவே திரு பழனிசாமி அவர்கள் மீதான அதிருப்தியை வந்து மிகவும் வெளிப்படையாக, நான் அம்மாவின் காலத்திலிருந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்து கட்சியில் இருக்கிறேன், என்னுடைய பொறுமையை சோதிக்காதீர்கள் அப்படி எல்லாம் பிப்ரவரி மாதம் பேசியவர் தான். அதற்கு பிறகு பட்ஜெட் கூட்டத்தொடரில் அதிமுக கட்சியினரோடு இணைந்து செயல்பட்டார். அது மட்டுமல்லாமல் அதாவது மானிய கோரிக்கை ஒன்றில் வந்து அவருக்கு முதலில் பேசும் வாய்ப்பை அதிமுக தந்திருந்தது. அதன் பிறகு வந்து பாஜக தலைவர்களோடு அவர் தொடர்பில் இருந்தார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அந்த பிரச்சனை கொஞ்சம் செட்டில் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் தோணுச்சு. ஏன்னா அதிமுகவினுடைய அந்த கூட்டணி வந்து பிஜேபி உடன் சேர்ந்த பிறகு இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு சுமூக தீர்வு வந்து விட்டதாக தான் எல்லாரும் பார்த்தார்கள். ஆனால் இதை வந்து ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்னு வந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து இபிஎஸ் மீது இருக்கின்ற அதிருப்தியை மட்டும் வெளிப்படுத்திவிட்டு தன்னுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கலாம். அல்லது இதற்கு பின்னால் பாஜக இருக்கிறதா அப்படிங்கிற யூகம் நமக்கு வந்தால் அப்போ திரு அமித்ஷா அவர்கள் அடிக்கடி சொல்லி வருகிறார், அதிமுகவை சார்ந்த ஒருவர் முதல்வர் ஆகுவார். அப்போ பாஜகவுக்கு ஏதாவது செங்கோட்டையனை வச்சு பிளான் இருக்கா அப்படிங்கிற சந்தேகமும் எழாமல் இல்லை. சோ இதுல என்னன்னா, செப்டம்பர் 5ஆம் தேதி திரு செங்கோட்டையன் என்ன விதமான பேச்சுக்களை பேச போகிறார், அவர் என்ன பேச போகிறார், அவர் வந்து இபிஎஸ் மீதான அதிருப்தியை மட்டும் வெளிப்படுத்துவாரா, இல்லை வந்து கட்சியில் ஒரு பிளவு அது போன்ற விஷயங்களை, ஆனால் பிளவு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு செங்கோட்டையன் அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அவருக்கு அந்த செல்வாக்கு தன்னிச்சையாக இல்லை. அது வந்து ஒரு மேனுஃபேக்சர் போட்டா திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு 2017 பாஜக செய்தது போன்று வேண்டும் என்றாலும் ஒரு மேனுஃபேக்சர் சப்போர்ட்டை வேணா செங்கோட்டையன் கிரியேட் பண்ணலாமே தவிர ஒரு ஸ்பான்டேனியஸா அவருக்கு வந்து ஒரு கட்சியில் ஒரு பிளவு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து கட்சியில ஸ்ட்ரென்த்து, அவருக்கு அந்த பப்ளிக் சப்போர்ட் இருக்கா, கேடர் சப்போர்ட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ 5ஆம் தேதி வரை இருந்து செங்கோட்டையன் அவர்கள் என்ன பேச போகிறார், இது செங்கோட்டையன் அவர்களுடைய தனிப்பட்ட முடிவா அல்லது பாஜக அவர் பின்னால் இருந்து அவரை இயக்குகிறதா அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் செப்டம்பர் 5ஆம் தேதி தான் விடை தெரியும்.
செங்கோட்டையனுக்கு சக்தி இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு நடுவில் கடந்த வாரங்களில் சசிகலா செய்தியாளர் சந்திப்பின் போது அனைத்து அதிமுகவினரும் ஒன்றுபட வேண்டும், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடக்கப்போவை நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த சூழலில் செங்கோட்டையனுடைய இந்த பேச்சை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, அதாவது அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு சசிகலா அவர்கள் கடந்த 4-4.5 வருடங்களாக முயற்சி செய்து வருகிறார். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அவர் தொடர் பயணம் போயிருக்கிறாரு. பப்ளிக் சப்போர்ட் இல்லாததுனால அதை அவர் கைவிட வேண்டியதாயிற்று. பட் செங்கோட்டையன் அவர்களை வந்து சசிகலா அவர்களும் கட்சி இணைய வேண்டும் என்று நினைக்கிறார். பட் செங்கோட்டையன் என்ன பேச போறாரு அப்படிங்கிறத பார்க்கணும். இது வந்து ஒரு வேளை இப்ப என்னன்னா, செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஓப்பனா இபிஎஸ் சேலஞ்ச் மட்டும் பண்ணிட்டு விட்டுருவாரா இல்ல ரிபல் பண்ண போறாரா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்ன விதமான ஒரு கட்டமைப்பை, ஒரு விஷயத்தை அவர் கொண்டு வர போகிறார். கட்சியில் இவருக்கு ஆதரவு இல்லை அப்படின்னா யாருக்கு ஆதரவு இருக்கிறது, தலைமை மாற்றம் கேட்டா வேறு தலைமை யார், இது போன்ற கேள்விகள் எழும். அவர் என்ன பேச போறாருங்கிறதே தெரியாம அவர் வந்து ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை கேட்கிறார். உங்களுக்கும் இபிஎஸ்க்குமான உறவு எப்படி இருக்குதுன்னு கேட்ட ஒரு விஷயத்திற்கு வெள்ளிக்கிழமை பேசுகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்ப இபிஎஸ் அவர் அதிருப்தியில் இருப்பது எல்லாரும் தெரிந்தது, அதை அவரும் கன்ஃபார்ம் பண்ணி. பட் எந்த விதமான ஒரு நடவடிக்கை அவர் எடுக்க போகிறார், கட்சியிலிருந்து அவர் விலகுவது அது போன்ற நடவடிக்கைகளை அவர் எடுக்க மாட்டார் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா ஏற்கனவே கட்சியிலிருந்து விலகிதான் திரு டிடிவி தினகரன் அதிமுகவை விட்டு மிகவும் விலகி இருக்கிறார். ஸோ அப்போ செங்கோட்டையனுக்கு ஆப்ஷன்ஸ் என்னன்னா, உள்ள இருந்து இபிஎஸ்ஸை ஃபைட் பண்ணணும். அதுக்கான ஸ்ட்ரென்த்தும் அதுக்கான அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ரென்த், அந்த பொலிட்டிக்கல் மசில் பவர் அவர்கிட்ட இருக்கா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் நாம பார்க்கணும். முதல்ல அவர் என்ன பேச போறாரு வெள்ளிக்கிழமை, அவர் பேசிய பிறகு இது போன்ற விஷயங்களை நாம் தீர விவாதிக்கலாம்.
அதேவேளை செப்டம்பர் 5ஆம் தேதி அவர் மனம் திறந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுமான இந்த தொடர் உட்கட்சி பூசலினுடைய விளைவாக வரக்கூடிய காலங்களில் ஒருவேளை செங்கோட்டையன் தவெக பக்கம் மாறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குமா?
இல்ல, அவர் அதிமுகவை விட்டு போவதற்கான வாய்ப்பை ஆஸ் we speak இந்த நிமிடத்தில் நான் பார்க்கவில்லை. இந்த நிமிடத்துல வந்து அவர் தவெகவுக்கோ இல்ல அதிமுகவை விட்டு அவர் விலகுவதற்கான வாய்ப்பை நான் பார்க்கல. ஒருவேளை அவர் வந்து தவெக போன்ற ஒரு கட்சியை அவர் நாடினால் அது வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பாக இருக்கும். அது வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து பெரிய அளவுல ஈரோடு தாண்டி சப்போர்ட் இல்லைனாலும் கூட பெர்செப்ஷன் பேஸ்ல அதிமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலவீனமாக அதிமுக பேசப்படும். பட் அதுக்கெல்லாம் வந்து நேரம் இருக்கிறது. அதெல்லாம் ஸ்பெகுலேட்டிவா அதை பேசுறதுக்கான எந்த ஒரு முகாந்திரமும் இப்ப இல்லை. அவர் முதன் முதல்ல அவர் என்ன பேச போறார், அவர் ஏற்கனவே அதிமுகவினுடைய தலைமை மீது ஒரு சில அதிருப்திகளை வைத்திருக்கிறார். அந்த அதிருப்திகளை மட்டுமே அவர் பேச போறாரா, இல்ல புதுசா வேற ஏதாவது பேச போறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் அவர் வந்து அதிமுகவிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்பை நான் இப்போ பார்க்கல.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு Sivapriyan.